சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஏகாதசி விரதத்தை பற்றி. திதிகள்ல ஏகாதசி திதியும் நட்சத்திரங்கள்ல திருவோண நட்சத்திரமும் பெருமாளுக்கு உகந்த மிக முக்கியமான நாட்கள். அதனாலதான் ஏகாதசி விரதமும் திருவோண விரதமும் கடைபிடிக்கணும்னு சொல்றாங்க ஆச்சாரியர்கள். இந்த நன்னாள்ல பெருமாளை வழிபடுறதுனால நிறைவான வாழ்க்கை வாழலாம் அப்படின்றது ஐதீகம். திருவோண நட்சத்திரம் பெருமாளுக்குரியது. திருமாலோட பத்து அவதாரங்கள்ல ஒன்றான வாமன அவதாரம் எடுத்தப்போ திருமால் திருவோண நட்சத்திரத்தை தான் அவதரிச்சாரு. மேலும் மார்க்கண்டேய மகரிஷியோட மகளா அவதரித்த பூமி பிராட்டிய ஒப்பிலியப்பர் பெண் கேட்டு வந்தது பங்குனி மாத திருவோண நட்சத்திரத்துல தான். பிராட்டிய ஒப்பிலியப்பன் மணந்து கொண்டதும் ஐப்பசி மாத திருவோண நட்சத்திர தினத்துல தான். அதனால இத்தகைய சிறப்பு வாய்ந்த நன்னாள்ல விரதம் இருக்கிறவங்க எல்லா வளங்களும் பெற்று பிறப்பிலா பேரோட வைகுந்த பதவியை அடைவாங்க. முக்கியமா குழந்தை இல்லாதவங்க விரைவில் குழந்தை பாக்கியமும் பெறுவாங்க. மாதந்தோறும் திருவோண நட்சத்திர நாள்ல விரதம் மேற்கொண்டு பெருமாளை வழிபட்டு வந்தா ஏழு பிறவியிலும் பதினாறு வகையான செல்வங்களை பெற்று நிறைவான வாழ்க்கை வாழலாம் அப்படின்றது ஐதீகம். ஏகாதசி அப்படின்றது சந்திரனோட இயக்கத்தை அடிப்படையா கொண்டு பதினைந்து நாட்களுக்கு ஒரு தடவை சுழற்சி முறையில வரக்கூடிய ஒரு நாளை குறிக்கும். இந்த நாட்கள் பொதுவா திதி அப்படின்ற பெயர்ல அழைக்கப்படுது. மனிதரா பிறந்த நாம அடுத்த நிலைக்கு செல்லணும் அப்படின்னா முக்தி கிடைக்கணும். அந்த முக்தி நிலையை அடையிறது அப்படின்றது எளிதான விஷயம் கிடையாது. கங்கையில குளித்தல், பகவத்கீதையை படித்தல், காயத்ரி மந்திரத்தை உச்சரித்தல், துளசியை கொண்டு வீட்டுல பூஜை செய்யறது, சாலகிராம பூஜை செய்தல், ஏகாதசி விரதம் இருத்தல், பகவான் நாமத்தை உச்சரித்தல், இதெல்லாம் கடைபிடிச்சா மட்டும்தான் முக்தின்னு சொல்லுது நாராயணியம். ஒவ்வொரு ஏகாதசி திதிக்கும் ஒவ்வொரு பேர் உண்டு. அது அந்த ஏகாதசி திதியோட தன்மையை சொல்லும் விதமா உருவாக்கப்பட்டது. அந்த வகையில பங்குனி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி விஜய ஏகாதசின்னு அழைக்கப்படுது. ஒவ்வொரு ஏகாதசி திதிக்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு. அது அந்த ஏகாதசி திதியோட தன்மையை சொல்லும் விதமா உருவாக்கப்பட்டது. அந்த வகையில பங்குனி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி விஜயா ஏகாதசின்னு அழைக்கப்படுது. விஜயா அப்படின்னாலே வெற்றின்னு தான் பொருள். இந்த விஜயா ஏகாதசியில ஏழு தானியங்களை ஒண்ணுக்கு மேல ஒன்னா பரப்பி கலசம் வச்சு மகாவிஷ்ணுவை பிரார்த்தனை செஞ்சா கடல் கடந்து சென்று வெற்றி பெறுவார் அப்படின்றது ஐதீகம். விஜயா ஏகாதசிய ஸ்ரீ ராமபிரானை கடைபிடித்ததா புராணமே சொல்லுது. கடினமான சூழல்ல போராட்டமான வாழ்க்கையில இருக்கிறவங்க கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய ஏகாதசி தான் விஜயா ஏகாதசி. விஜயா ஏகாதசி நாள்ல துளசி தீர்த்தம் மட்டும் அருந்தி முழு உபவாசம் இருந்து இறைவனை வழிபடுறது சிறந்தது. விஷ்ணுவோட ஆயிரம் நாமங்களை உரைக்கிற சகஸ்ரநாமத்தை இந்த நாள்ல கேட்கிறது பயன் தரும். குறைந்தபட்சம் இன்னைக்கு, அதாவது ஏகாதசி அன்னைக்கு கட்டாயம் ஆலயத்துக்கு போய் பெருமாளை வழிபட்டு அங்க அமர்ந்து விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செஞ்சு வழிபடுறது மூலமா விஜயா ஏகாதசி விரதத்தோட பலனை முழுமையா பெறலாம். ஏகாதசி விரத முறை எப்படி இருக்கணுன்றதை பத்தி பார்ப்போம். ஏகாதசி விரதத்தை மேற்கொள்ள நினைக்கிறவங்க ஏகாதசிக்கு முதல் நாளான தசமி அன்னைக்கு பகல்ல ஒரு வேளை மட்டுமே உணவு எடுத்துக்கணும். ஏகாதசி அன்னைக்கு அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு விரதத்தை தொடங்கிடணும். ஏகாதசி விரதத்தை மூன்று நாட்கள் அப்படின்ற முறையில அனுசரிச்சா பலன் அப்படின்றது நிச்சயமா கிடைக்கும். தசமி அன்னைக்கு ஒரு வேளை உணவு உண்டு. மறுநாள் ஏகாதசி அன்னைக்கு முழு உபவாசம் இருந்து அதுக்கு மறுநாள் துவாதசி அன்னைக்கு காலையிலேயே உணவு சாப்பிட்டு விரதத்தை முடிக்கணும். ஏகாதசி திதி முழுவதும் பூரண உபவாசம் இருக்கிறது பலன் கொடுக்கும். ஏழு முறை துளசி இலைய பகவான் நாமம் சொல்லி சாப்பிடலாம். உடல்நிலை மற்றும் வயோதிகம் காரணமா பூரண உபவாசம் இருக்க முடியாதவங்க பழங்கள், பால், தயிர் போன்றவற்றை பூஜையில வச்சு இறைவனுக்கு படைத்து பின் பிரசாதமா உண்ணலாம். ஏகாதசிக்கு அடுத்த நாளான துவாதசி அன்னைக்கு அதிகாலையில உணவு சாப்பிடுறதை தான் நாம பாரணைன்னு அழைக்கிறோம். ஏகாதசி விரத மகிமை என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். சிவபெருமான் ஒரு தடவை பார்வதி தேவிக்கு ஏகாதசி விரத மகிமையை எடுத்து சொன்னாரு. ஏகாதசி விரதத்துக்கு பாவத்தை போக்குற சக்தி உண்டு. அஸ்வமேத யாகம் செய்த பலனை ஏகாதசி விரதத்தால பெற முடியும். முப்பத்து முக்கோடி தேவர்களும் அனுசரிக்கக்கூடிய விரதம் இதுன்னு சொன்னாரு. உள்ளத்தின் பக்தி உணர்வுகளையும் உடலோட ஆரோக்கியத்தையும் இணைக்கிறது தான் விரதம். இதனால உள்ள தூய்மை, உடலோட தூய்மை முதலான பலன்கள் கிடைக்குது. அதனால ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க சகல விதமான சௌபாக்கியங்களையும் பெறுவாங்க. ஏகாதசி விரதத்தோட பலன்கள் என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். பாவங்கள் விலகி இனிய வாழ்க்கை அமையும். மன கவலைகள் விலகி புத்துணர்ச்சி கிடைக்கும். கோபம், வெறுப்பு, பொறாமை விலகி எண்ணங்கள் தூய்மை அடையும். நீடித்த புகழ் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.